வேர்களைத் தேடி அமைப்பின் கீழ் ஏட்டுக்கல்வி வகுப்பு நமது திருக்கோவிலில் நடைபெற்று வருகிறது. அவ்வகுப்பின் ஆண்டு விழா நிகழ்வில் ஆத்திச்சூடி செய்யுள் அமைந்த பரதநாட்டியம் இதோ.
ஆதிசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி தொழுவோம் யாமே. ஆதிசூடி அமர்ந்த தேவனை ஏத்தி தொழுவோம் யாமே. நல்லன செய்ய ஆசைப்படு, கோபத்தை கொஞ்சம் அடக்கிக் கொள். கொடுக்க முடிந்த பொருளை கொடுத்து விடு, மற்றவர்களுக்கே கொடுப்பதை தடுக்காதே. ஔவை சொன்ன மொழி எட்டு கல்வி எமக்கு தந்த மொழி. ஔவை சொன்ன மொழி எட்டு கல்வி எமக்கு தந்த மொழி. ஒருவரிடம் இருப்பது பெருமை, உலகத்தோடு ஒத்து நடப்பது பெருமை. என்னதும் நிகழாதே, கடவுளை வார்த்தை சொல்லாதே. ஔவை சொன்ன மொழி எட்டு கல்வி எமக்கு தந்த மொழி. ஔவை சொன்ன மொழி எட்டு கல்வி எமக்கு தந்த மொழி. தகிடதோம் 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 இந்த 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 மட்ட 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 தோண்ட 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 தகிடதோம் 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 தோண்ட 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 காலையில் அதிகம் பேசாதே, கடுமையாக பேசாதே, சான்றோரோடு பேசிடு, எதிரா பேசாதே, தீமை மறவாது ஔவை சொன்ன மொழி எழுதகிய தங்க மொழி. ஔவை சொன்ன மொழி எழுதகிய தங்க மொழி.
நுட்பம் என்று. இதிலே மிக அற்புதம் என்னவென்றால்,
அனைவருக்கும் வணக்கம். வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். பொல்லாதவன் நில்லாதவன், ஐம்புலன் தம்மை வெல்லாதவன், மெய்யடி அவர்பால் செல்லாதவன், உண்மை சொல்லாதவன், நின் திருவடிக்கு அன்பு இல்லாதவன் மண்ணில் ஏன் பிறந்தேன் கட்சி ஏகம்பனே என்ற பாடலை பாடிய என்னை தெரிகிறதா உங்களுக்கு? என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஒரே ஒரு வரி சொல்லட்டுமா? என்னை தெரிந்துவிடும் உங்களுக்கு. காதற்ற ஊசியும் வாராதே படை வலிக்கே. ஆஹா, தெரிந்துவிட்டதா? என்னை கண்டுபிடித்து விட்டீர்களா இந்த பட்டினத்தாரை? ஆமாம், பட்டினத்தார் தான் வந்திருக்கிறேன். காவிரி பூம்பட்டினத்திலேயே திருவெண்காடாக பிறந்து திரைக்கடலோடி திரவியம் பெருங்கடலை தேடி திருமணமாகி பிள்ளை பேற்றுக்காக ஏங்கி தவித்து திருவிடை மருதூரில் சிவசகுமார் சுசிலை தம்பதியிடம் தத்துப்பிள்ளையால் அந்த சிவபெருமானையே பெற்ற பாக்கியவான் பட்டினத்து பிள்ளை தான் நான். தத்துப்பிள்ளையால் ஞானம் பெற்று துறவரம் பூண்டு தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும் என்பதை தமக்கைக்கும் சுற்றத்தாருக்கும் உணர்த்தி பெற்ற தாய்க்கு செய்ய வேண்டிய ஈமச் சடங்குகளை செய்து ஒவ்வொரு ஸ்தலமாக சென்று பாடல் பாடினேன். முக்தி பெற எண்ணிய போது கையில் கரும்பதனை கொடுத்து ஈசன் கரும்பின் நுனிப்பகுதி இனிக்கும் இடத்தில் உனக்கு முக்தி கிட்டும் என்றார். அதுவரைக்கும் நித்தமும் பிச்சையாக பெற்று உணவதனை உண்டு சிந்தையெல்லாம் சிவத்தை மட்டுமே எண்ணி வாழ்ந்திருந்தேன். அது திருவொற்றியூரில் கரும்பின் நுனிப்பகுதியில் நிற்க முக்தி பெற்றேன். சிவனே என்று சிந்திப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. நமக்கானது நம்மை வந்தடையும் என்பதை சிந்தையில் வைத்து கடமைகளை செய்யுங்கள். கடவுள் அருளால் நல்லதே நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். சென்று வருகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது வாழ்க்கை முழுவதும் பிறர் நலமே என் நலம் என்ற ஒரே எண்ணத்தோடு வாழ்ந்தவன். நான் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கோட்டையூரில் பிறந்தவன். எனது கோவில் மாத்தூர் கோவில் மன்னூர் பிரிவை சார்ந்தவன். என் தாய் தகப்பனார் காணா ஈயண்ணா ஆனாலானா ராமநாதன் செட்டியார் உமையாள் ஆட்சி. சென்னை மாநில கல்லூரியில் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்ட படிப்பு முடித்தேன். நகரத்தார் சமூகத்தில் முதுகலை பட்டத்தை முதன் முதலாக பெற்றவன் என்ற பாராட்டுக்குரியவன் ஆவேன். மேலும் இங்கிலாந்து சென்று சட்ட கல்லூரியில் சேர்ந்து வழக்கறிஞர் என்னும் பட்டத்தையும் பெற்று 1933இல் வழக்கறிஞராக இந்தியா திரும்பினேன். 1937இல் திருச்சூர் அருகே புதுக்காடு என்னும் இடத்தில் கொச்சின் டெக்ஸ்டைல்ஸ் என்னும் ஆலையை நிறுவினேன். அதுவே பின்னர் அழகப்பா டெக்ஸ்டைல்ஸாக உருவெடுத்தது. காரைக்குடியில் ஆய்வுக்கூடம் அமைய வேண்டும் என்று நான் கனவு கண்டேன். மத்திய மின் வேதியியல் ஆய்வுக்கூடம் ஒன்றை காரைக்குடியில் அமைய இந்திய அரசு ஒப்புக்கொள்ளுமானால் நான் 300 ஏக்கர் நிலத்தையும் 15 லட்சம் ரூபாயையும் நன்கொடையாக வழங்க தயாராக உள்ளேன் என்று நான் அறிவித்தேன். எனது விடாமுயற்சியால் 25/7/1949இல் பண்டித நேரு அடிக்கல் நாட்ட 14/1/1953இல் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆய்வுக்கூடத்தை திறந்தார்.
என்னால் உருவாக்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு 1985இல் அழகப்பா பல்கலைக்கழகமாக உருவாகியது. நான் வணிகத்தில் உயர்ந்தவன் ஆன போதும் எனது மனம், அழகப்பா நீ பெற்ற செல்வம் மக்களுக்கு நலனை தர வேண்டும் என்றே கூறியது. அதனால்தான் நான் பல கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், சமூக நல மையங்கள் போன்றவற்றை உருவாக்கினேன். நமது வாழ்க்கை பிறருக்கு ஒளி தரும் தீபமாக இருக்க வேண்டும். எனது பெயர் அந்த கல்லூரிகளிலும் மாணவர்களின் முகங்களிலும் ஒளிர்கிறது. அதுவே எனக்கு பெருமை தருகிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் நல்ல குணமுடையவராகவும் பிறருக்கு உதவி செய்யும் எண்ணத்தோடு வளர வேண்டும் என்பது என் ஆசை. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
யுவராஜ் சிந்துமொழி புகழ் காத்து சீர்காத்து தினம் காத்து தென்னாடு வந்த குலமே, திருவுடைய சோழனவர் செம்மை புகழ் நகரின் திருக்கோவில் கொண்ட குலமே, வந்தவழி மறவாது வாய்மநதி தவறாது வாழ்வாங்க வந்த குலமே, காவியங்கள் ஐந்தினிலே முற்றினிலே தலை தூக்கி காட்டுவது எம் குலமே, 6000 பேர்கள் கற்கின்ற கழகத்தை அண்ணாமலை நாட்டினான், அவனோடு போற்றினார் அத்தனையும் தான் கண்டு அழகப்பன் முடி சூட்டினான். நானும் இக்குலத்தில் பிறந்துள்ளேன் என்னும் பெருமை கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நகரத்தார் வேர்களை தேடி இந்த தலைப்பிலேயே வந்து ஒரு மரத்துக்கு எப்படி ஒரு வேர் முக்கியமானதோ அது மாதிரி இந்த வயசுல உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு மரத்துக்கு எப்படி ஒரு உரம் முக்கியமோ அந்த மாதிரி இந்த வயசுல குழந்தைங்களுக்கு ஒரு உரமா அமையிறது இந்த ஏட்டுக்கல்வின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வயசுல 5 வயசுல சொல்லி கொடுத்தது 50 வயசு வரைக்கும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த 5 வயசுல நம்ம ஆத்திச்சூடி மட்டும் இல்லாம நம்ம நகரத்தார் பண்புகளையும் சேர்த்து சொல்லி தராங்க. நம்ம உறவு முறைகளையும் நம்ம கலாச்சாரத்தையும் சேர்த்து சொல்லி தராங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு கிளாஸ்னாலும் பிள்ளைங்க அவ்வளோ ஒரு சந்தோஷமா ஞாயிற்றுக்கிழமையானா ஏட்டுக்கல்வி கிளாஸுக்கு போறோம்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமா வருவாங்க. அதை மிக அருமையான முறையில எங்க திருமதி தமிழ்ச்செல்வி ஆச்சியும் திருமதி விசாலாட்சி ஆச்சியும் திருமதி மீனாள் சுப்பிரமணியன் ஆச்சியும் மிக அருமையாக பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இங்க இது ஒரு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு அருமையான வாய்ப்பு. அதே மாதிரி இந்த தருணத்துல இந்த மேடையில ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த விழா ஆரம்பிச்சு. அதுல இந்த பசங்க எல்லாம் பெர்ஃபார்ம் பண்றப்போ பெற்றோர்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த அளவுக்கு பசங்க இந்த ஒரு வருஷத்துல அத்தனையும் கத்துக்கிட்டு ஆத்திச்சூடி மட்டும் இல்லாம நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட பேச்சு வழக்கு எல்லாம் சொல்லி தந்ததுக்கு காரணம் நம்ம ஆட்சிங்க 3 பேரும் தான். அத்தனை பெருமையும் அவங்க 3 பேரும் தான் சேரும். ரொம்ப thanks தான்.
மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏட்டுக்கல்வி நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது எங்க பையனுக்கு வயசு 13. ஸோ அதனால அனுப்பலாமா வேண்டாமான்னு நாங்க கேட்டோம், ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். நம்மளுடைய மரபெல்லாம் சொல்லிக் கொடுக்க போறீங்க, எங்க பையனையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்லி நாங்க ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். அவங்க சேர்த்துக்கினாங்க. இந்த ஒரு வருஷத்துல இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, பசங்க எவ்வளவு அழகா பிரசன்டேஷன் அப்படிங்கிறது அந்த உறவு முறையெல்லாம் அவ்வளவு அழகா சொல்றாங்க. இந்த ஒரு வாரமா அவங்க பயிற்றுனர்களும் பசங்களும் எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்றது இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் இவ்வளவு அருமையா பிரசன்டேஷன் வந்துச்சு. இதுல வந்து மூத்தவங்களும் 3 பயிற்றுனர்கள், அதுக்கடுத்தப்ப யங் ஜெனரேஷன் 2 பேர் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்ததான் அடுத்த தலைமுறை குழந்தைகளை வச்சு சொல்லிக் கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையா இருக்கு. அது ரொம்ப எஃபர்ட் போடுறாங்க. இன்னும் நம்ம குழந்தைகளை எல்லாம், ஏன்னா வந்து அம்பத்தூர்ல எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் நிறைய குழந்தைகள் வந்தா நம்மளுடைய அந்த பழக்க வழக்கம், பண்பாடு எல்லாமே வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு ஈஸியா கிடைக்கும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து கத்துக்கும் போது ஈஸியா கத்துக்குவாங்க. நம்ம வீட்டுல எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணாலும் அவ்வளவு ஈஸியா வந்துடாது. நம்மளுடைய ஃப்ரெண்ட் அதை சொல்றான், இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அந்த சரௌண்டிங்கே நம்ம வச்சிருக்கும் போது ஈஸியா கிடைக்கும். அது. மிக்க நன்றி.
இந்த கிளாஸ் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. பிள்ளைங்க வந்து ஃபர்ஸ்ட் வரும்போது நம்ம ஜென்ரலாக இருக்க எல்லாருமே வீட்டில் தான் வச்சிருக்கோம். பக்கத்துல இருக்க பசங்கள்ட்ட விளையாடுவாங்க. நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட மற்றவங்கள்ட்ட பழகுறதுக்குலாம் ஃபங்க்ஷனுக்கு பாதி பேர் கூட்டிட்டு போறோம், பாதி பேர் கூட்டிட்டு போறது இல்லை. மெயினாக இது சொல்லிக் கொடுக்கறத விட அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாரையும் நம்ம பார்க்குறோம், விளையாடுறோம், அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமா தான் இங்கே வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறது, நம்ம ஒவ்வொரு பண்டிகைக்குமே பொங்கல்னா பொங்கல் நம்ம எதுக்கு கொண்டாடுறோம், என்னென்ன பண்றோம், அந்த பொருள் கொண்டு நம்ம கொண்டு வந்து காமிப்பாங்க. கொட்டான்ல இருந்து அவங்க விளக்கு சட்டி சாமான்ல இருந்து ஒவ்வொரு தடவையும் எல்லா பொருளையும் கொண்டு வந்து பரப்பி வச்சு அவங்களுக்கு அதோட விளக்கம்லாம் சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல பண்றதை பார்ப்பாங்க, ஆனா நம்ம யாருமே விளக்கம் அதிகமாக சொல்ல மாட்டோம் பிள்ளைங்களுக்கு. ஆக்சுவலா பேரண்ட்ஸ் கூட ஃபுல் மீனிங் வந்து எதுக்கு பண்றோம் ஏன் பண்றோம்னு தெரியாது, ஆனா நம்ம ஃபாலோ பண்றோம். ஸோ அதுக்கான ரீசன் கூட ஃபுல்லாவே இந்த பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதுல இன்னொன்று என்னன்னா, என் ரெண்டு பொண்ணு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணு தான் கிளாஸ்க்கு வருவா. செகண்ட் பொண்ணு வந்து இவ சொல்றதை வச்சு பாதி நாள் வருவா. அதை கேட்டுக்கிட்டு அவளும் 15க்கு மேல ஆத்திச்சூடி சொல்றா.
இன்றைய தினம் இந்நிகழ்விற்கு வருகை தந்து இத்துணை நேரம் நம்மோடு இருந்து சிறப்பித்த விருந்தினர்கள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியினை வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நடந்தேற ஒத்துழைப்பு நல்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நகரத்தார் மகேஸ்வர பூஜை பரிபாலன சபையின் சார்பாகவும் ஆத்திசூடி ஏட்டுக்கல்வி பயிற்றுனர்கள் சார்பாகவும் ஒருங்கிணைப்பாளர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவில் சிறப்பாக பங்கேற்று தங்களுடைய திறமையை வெளிப்படுத்திய நம்முடைய ஏட்டுக்கல்வி மாணவ செல்வங்கள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.